திருச்சிற்றம்பலம். சிவஞானமாபாடியத் திறவு என்னும் நூலில் சைவத்திரு க.வச்சிரவேல் முதலியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. யானையின் இயல்பை உருவத்தைக் கண்ணால் கண்டு உளம் கொள்ளுதல் வேண்டும். கண் இல்லாதார் அதன் உறுப்புகளைக் கையால் தடவி அதன் இயல்பை உணரப் புகுந்தால், அவர் எல்லாரும் யானையின் ஒவ்வோர் உறுப்பின் இயல்பையே உணர்ந்து அதன் முழு நிலையினை உணராதவர் ஆவார். அவர் கூறுவன எல்லாம் ஒன்றோடொன்று முரணுவனாக இருப்பினும், கண் பெற்றான் ஒருவனுக்கு அவையாவும் யானையின் ஒருபுடை இயல்புகளாய் அடங்கும். இவ்வாறே முதல்வன் இயல்பை அவன் அருளே கண்ணாகக் கொண்டு உணர்தல் வேண்டும். அவன் அருட்கண் பெறாதார் தம் ஆராய்ச்சி அறிவு கொண்டு உரைப்பன எல்லாம் முதல்வனது ஒவ்வொரு இயல்பு பற்றிய ஏகதேச உணர்வாவது அன்றி முழு இயல்பு ஆகாது. அவை ஒன்றோடொன்று முரணியும் நிற்கும். ஆயின், அருட்கண்ணார்க்கு அவையாவும் உண்மையின் கூறுகளாய் அடங்கும். திருச்சிற்றம்பலம்.